Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி Chinna Marumagal சீரியலில் இன்றைய எபிசோடை பார்க்கலாம். தமிழ் கொடுத்த கிஃப்டை பார்த்து சேது வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாரு. அதே சமயம் தமிழ் சேது சத்தம் போட்டதை நினச்சி அழுதுட்டு இருக்காங்க. இந்த டைமில் பெரிய மருமக அங்கே வராங்க. என்ன இவளுக்கு வீட்டில் நடந்தது தெரிஞ்சிச்சோ அப்படின்ற டவுட்டில் என்ன தமிழ் அழறான்னு கேட்குறாங்க. நான் பர்த்டே கிஃப்ட் எடுத்துகிட்டு போனேன், ஆனால் அவர் பார்க்க கூட இல்லை, அதை அங்கே வச்சுட்டு போன்ட்டு கத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அப்பாடா இந்த பிள்ளைக்கு இன்னும் விஷயம் தெரியலேன்னு பெரிய மருமக ரிலாக்ஸ் ஆயிடுறாங்க. வீட்டு ஹாலில் ட்ராமா குயின்க ரெண்டு பேரும் தங்களுடைய ட்ராமாவை கண்டினியூ பண்ணுறாங்க. என் பிள்ளைக்கு எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இந்த அண்ணன் என்னடான்னா அது பாட்டுக்கு வெளியே போயிடுச்சுன்னு ஓ ஒன்று ஒப்பாரி வைக்கிறாங்க. ஈஸ்வரி அவங்க பொண்ணும் உனக்கு அந்த நேரத்தில் சேதுவோட ரூமில் என்ன வேலை அப்படின்னு கரெக்டாக கேட்குறாங்க. நான் மாமாவுக்கு கேக்கு தான் கொண்டு போனேன்ட்டு அலறா அந்த பிள்ளை. என்ன இருந்தாலும் தாமரையை அந்த நேரத்தில் நீ அனுப்பியிருக்க கூடாதுன்ட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. நான் சொன்னேனே இவ கேட்கலையே அப்படின்னு சாவித்திரி முதல்ல கண்ணீரை வடிக்கிறாங்க. அம்மா கேட்க காலையில் தான் மாமாவுக்கு கட் பண்ண சொன்னாங்க. அம்மா தூங்குனதும் நான் தான் மாமா ரூமுக்கு போனேன், மாமாவும் நானும் கேக் சாப்பிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் மாமா என்ன கட்டி பிடிச்சிட்டாருன்ட்டு தாமரை சொல்ல, சி நடந்த எல்லாத்தையும் சொல்வியான்னு பாட்டி அங்கேருந்து எழுந்து போயிடுறாங்க. சேதுவோட அம்மாவும் நான் இவ்வளவு வருஷமாக சேதுவை பார்க்குறேன், ஆனால் அவன் இப்படி பண்ணது எனக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே தாமரை அப்பா நான் பொய் சொல்கிறேன்னு சொல்கிறீங்களான்னு சொல்லி கேட்டு சண்டைக்கு வர அந்த அம்மா ஒரு புலபிச்சு இதுங்க கிட்ட வாய் கொடுத்து மேல முடியுமான்ட்டு அந்த அம்மா அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ சாவித்திரி தன்னோட அடுத்த ட்ராமாவை ஆரம்பிக்கிறாங்க. முட்டி போட்டு கையெழுந்து ப்ளீஸ் மதினி என்னை ஹெல்ப் பண்ணுங்க, என் மகளுக்கு நியாயம் கிடைக்க பண்ணுங்கன்னு சொல்லி ஈஸ்வரிகிட்ட கேட்குறாங்க. கட்டாயம் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. சாவித்திரியும் தாமரையும் அங்கேருந்து போனதும் இவங்க ரெண்டு பேரும் சரியான சந்தர்ப்பத்துக்கு காத்திருந்தாங்க, இப்போ அதை நடத்தி முடிச்சிட்டாங்கன்ட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க தன்னோட பொண்ணுகிட்ட. அப்போ உன் சப்போர்ட் யாருக்குமான்ட்டு பொண்ணு கேட்க, எதிரிக்கு எதிரி நண்பன், அதனால் நிச்சயமாக என் சப்போர்ட்டு சாவித்திரிக்கு தான்ட்டு சொல்கிறாங்க ஈஸ்வரி. பாம்பின் கால் பாம்பரின்னு சொல்கிற மாதிரி சாவித்திரி பாம்போட விஷ நாடகத்தை ஈஸ்வரி பாம்பு ஸ்மெல் பண்ணிடுச்சு. சாயந்தரம் ராஜாங்க தன்னோட உறவில் உள்ள பெரியவர் ஒருத்தரை பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு வராரு. இந்த டைமில் தமிழ் அங்கே தான் இருக்காங்க. விஷயம் அவளுக்கு தெரியுமான்ட்டு ஒய்ஃப்கிட்ட கேட்குறாரு. இல்லை தெரியாதுன்ட்டு ஒய்ஃப் சொன்னதும் தமிழை நைஸாக வெளியே போக சொல்லி வாச கதவு ஜன்னல் எல்லாம் பூட்டிடுறாங்க.